Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு சுவையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். snacks கேட்குற குழந்தைகளுக்கு டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்து மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க, சுவையும் அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா இலகுனதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கலாங்க. எல்லா பொருளும் இந்த கப்லேயே அளந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துருக்கிறேன். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த பாதாமோட மேல் தோல் நல்லா செவந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சே வறுத்துக்கலாங்க, கருகிடக்கூடாது. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த பாதாம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா எந்த கப்பில் பாதாம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாங்க. இந்த முந்திரியும் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், முந்திரி லைட்டாக செவந்து வந்திருக்கு இல்லைங்களா? இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டுறணும். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது கூட 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இந்த இடத்துல வேர்க்கடலைக்கு பதிலாக பிஸ்தாவும் சேர்த்துக்கலாம். இது வந்து வறுத்த வேர்க்கடலை தாங்க சேர்த்துருக்கிறேன். இந்த வேர்க்கடலை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்தது தான். வேர்க்கடலை சேர்க்கும்போது தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம சேர்த்துன பாதாம், முந்திரி, வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காயை மிக்சர் ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் துருவலோட ஈரப்பதம் போய் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொன்னிறமாக உதிரி உதிரியாக வறுப்பட்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பாதாம் முந்திரி வறுத்து அதே பிளேட்டில் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இந்த வெள்ளை எள் வந்து நல்லா செவந்து படப்படன்னு பொரியணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நல்லா மணமாக சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா செவந்து படப்படன்னு பொரிய ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு பொரியும் போது இதை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பாதாம் முந்திரி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம், முந்திரி, வேர்க்கடலை எல்லாம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துருக்கணுங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொரஹொரன்னு பொடிச்சு எடுக்கணும். ரொம்ப நைஸாக வலுவலுன்னு பொடிச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் கொரஹொரப்பாக பொடிச்சு எடுக்கணும். ஏன்னா நம்ம வேர்க்கடலையும் பாதாமும் அரைக்கும் போது எண்ணெய் விடும். அதனால் ஃபுல்லாக அடித்து எடுத்துடாதீங்க. பல்ஸ் மோடில் வச்சு நான் காமிக்கிற மாதிரி அங்கங்கே பாதாம் அந்த வேர்க்கடலை தட்டுப்படணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இல்லைன்னா வலுவலுன்னு இருக்கும், குழந்தைங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி பாதாம் வேர்க்கடலை தட்டுப்படுற மாதிரி கொரஹொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத பிளேட்டில் சேர்த்துக்கணுங்க. நம்ம பாதாம் முந்திரியெல்லாம் வறுத்து சேர்த்துருந்தா நெய் தடவின பிளேட்டில் அதில் வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்தது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. அதுவும் கொஞ்சம் கூட ஈரமில்லாத மிக்சர் ஜாராக இருக்கணும். இதில் ஒரு 8லேருந்து 10 பேரிச்சம்பழம் விதைகளை நீக்கிட்டு அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இது வந்து பல்ஸ் மோடில் இதையும் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துக்கணும். இப்போ அடித்து வச்சுருந்த பேரிச்சம்பழத்தையும் நம்ம ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, பாதாம் வேர்க்கடலை முந்திரி, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இனிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் பேரிச்சம்பழம் மட்டும்தான் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எது வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற இனிப்பே போதுமானதாக இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கசகசா லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி இது கூட சேர்த்து கூட நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த பேரிச்சம்பழத்தை கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம அந்த பொடிச்சு வச்சுருந்த பாதாம் முந்திரி கூட இந்த அரைச்சி வச்சுருந்த பேரிச்சம்பழம் நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்துட்டு நான் காமிக்கிற மாதிரி நல்லா நாம்பி உருண்டை பிடிச்சிங்கன்னா அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற ஈரத்தன்மைக்கு நல்ல உருண்டை பிடிக்க வரும். சூப்பராக எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஹெல்த்தியான லட்டு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த லட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.